எத்தனை எத்தனை வந்துருக்குது. நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக போட்டாச்சு.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு 100 சப்ஸ்கிரைப் வந்தால் அவங்க குடும்பம் செழிக்கும், அவங்கள சுற்றி உள்ள எல்லாரும் செழிப்பாங்க. கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க நண்பர்களே. வீடியோவை தள்ளாமல் பாருங்கள், என்னுடைய ஆதரவு கண்டிப்பாக உண்டு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விரால் பிடிக்கிறதுக்காக தூண்டி முள் அடிச்சுக்கிறோம். ஆனால் விரால் மீன் ஆகுதோ இல்லையோ, அங்கங்கே பாம்பு தான் மாட்டியிருக்கு. நீங்களே பாருங்கள், பாருங்கள், பாம்பு தான் மாட்டியிருக்கு. இதை பாருங்கள், விராலுக்கு முள் அடிச்சா பாம்பு மாட்டியிருக்கு. விலாங்குலாங்க எதனா அப்படிருந்தா கூட பரவாயில்ல. பாருங்க, குறவை கூட ஒன்று மாட்டிகிட்டு இருக்கு. ஆனால் இதுவும் நல்லா இல்லை, நல்லா கிடாச்சிரும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒன்று மாட்டிகிட்டு இருக்கு விரால். சிக்காரா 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 தண்ணியிலே போட்டுக்கலாம். பிடிச்சி இப்படி நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக போட்டாச்சு. ரெண்டு விரல் ஆட்டு இருந்து சூப்பராக கட் பண்ணிடுறோம். செத்து போயிருக்கு பாருங்க, மாட்டி செத்து போயிட்டுருக்கு.
பண்ணுற பண்ணுற. ஆடா, வேற வேற வேற. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நான் போயிட்டுருக்கு. சிக்கன்ரா சிக்கன்ரா சிக்கன்ரா. என்னடா இது மாட்ட மாட்டேது. முள்ளு வெளியே வந்துடுச்சா? கரெக்டாக முறா, அப்படியே பார்த்துக்கலாம். மீன் ஒன்று மாட்டிகிட்டு இருக்கு பாருங்க, தெரியும். இப்போ பாருங்க, எவ்வளோ பெருசு பாருங்க, தெரியுதா? அவ்வளோண்டா. போராட்டம் வந்துடும் அது. அப்புறம் அப்புறம் ஐயோ, குச்சியே இஸ்துன்னு போதுடா. அவர் எதில்ரா போடுறது? அவர் சிக்கத்தில் போட்டால் இருக்கிற வேற எல்லாம் கேலி பண்ணுறோம் போல தேரா. வேற ஐயோ, உள்ள சரியான சவுண்டு கேக்குதுடா. பாருங்க, என்ன நான் பந்து பாருங்க, ஜாலியாக இருக்கிறாரு புச்சின்னு பாத்துங்க வித்து. ஆனால் அவர் வெயிட்டாக மாட்டுக்கிறாரு, அதால தான் தப்பிக்க முடியாது. ஆனால் பையில போட்டுக்கிட்டா
பையிலே போட்டுக்கோ.
எத்தனை எத்தனை மீன் இருக்குது?
ஐயோ.
இது பிடிச்சி போட்டாச்சு. ஓ.